வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஆடிப்பிறப்புக்கு ஆடிக்கூழும் காய்ச்சி கொழுக்கட்டையும் செய்திருந்தோம். நாங்கள் அதைத்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணியை வச்சுட்டு அதுக்குள்ளே வறுத்து உடைச்சி வச்சிருக்கிற பயத்தம்பருப்புகளை சேர்த்து அவிய விடுறோம். பச்சை அரிசியை ஊற விட்டு அதை மாவை அடிச்செடுத்து அதுக்குள்ளே தேவையான அளவு உளுத்த மாவையும் சேர்த்து வச்சிருக்கிறோம். அதோட இப்போ தண்ணி கலந்து நல்லா கலந்தெடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ லைட்டாக இடித்து வச்சிருக்கிற பனங்கட்டி குட்டானை சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் அவிய போட்ட பயத்தம்பருப்பு அவிஞ்சோடனே அதோட கலந்து வச்சிருக்கிற மா கலவையை சேர்த்துக்கொள்கிறோம். மாவை சேர்த்து அது கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வந்தோடனே இப்போ நாங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்கிறோம். முதற்பால் பிற்பால் ரெண்டையும் கலந்து சேர்த்துக்கொள்கிறோம். லைட்டாக இடித்து வச்சிருக்கிற ஏலக்காயை சேர்த்துக்கொள்கிறோம். அதோட கஜுவையும் சேர்த்துக்கொள்கிறோம். கடைசியாக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆடிக்கூழை இறக்கி கொள்கிறோம். ஆடிக்கூழ் மட்டும் இல்லை, நாங்கள் கொழுக்கட்டையும் செஞ்சுருந்தோம். நாங்கள் கொழுக்கட்டை செய்கிறத நாங்கள் வீடியோ எடுக்கையில். உங்களுக்கு கொழுக்கட்டை செய்முறை வீடியோ வேணும்னு சொன்னால் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்னொரு தரம் அதை செய்து காட்டுறோம் உங்களுக்கு.
யாழ்ப்பாணத்தில் அதிகமாக எல்லா மக்களுமே வந்து இந்த ஆடிப்பிறப்பை ஒரு சிறப்பான நாளாக கொண்டாடிவினோம். வீடுகளெல்லாம் கழுவி சுத்தம் செய்து, படத்து விளக்குகளெல்லாம் கழுவி சுத்தம் செய்து ஒரு புனிதமான நாளாக கொண்டாடுவினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிக்கூழ் செய்து எங்களை இறந்த முன்னோர்களின் படங்களுக்கு படைப்பினம். அதுதான் ஒரு சிறப்பம்சம். உங்களோட பகுதிகளில் இந்த ஆடிப்பிறப்பை எப்படி கொண்டாடுவீங்கன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் மேலும் பல வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.